September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while. Yeah, you were impressed.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் பத்திரமா வீட்லேயே இருங்க. Stay home, stay safe. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா,
இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மசாலா கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம்.
டெய்லி இட்லி தோசையாக போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான டிஃபனாக இருக்கும். அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு நம்மளுக்கு ஒரு டிஃபன் ரெடி ஆகிடும். அரிசி மாவு ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு எவ்வளோ தேவையோ உப்பு சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வெந்நீர் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, வெந்நீர்னால் ரொம்ப கொதிக்க தேவையில்லை, கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். ரொம்ப கொதிச்சிருச்சுனாக்கா மாவு வந்து குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு பிடிக்க வராது. இப்போ கொழுக்கட்டை வந்து பிடிக்கிறதுக்கு சரியான பக்குவத்துக்கு வராது. கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். அதை எடுத்து இதில் ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. சீரகம் தேங்காய் எல்லாமே எல்லா பக்கமும் கலக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கலந்துட்டோம்னா நம்மளுக்கு பிசையும் போது ஈஸியாக இருக்கும். கலந்தது போதும். இப்போ வெந்நீர் அங்கே சூடு பண்ணியிருக்கேன், அதை எடுத்து இப்போ நான் இதில் ஊற்றி பிசைய போகிறேன். இந்த அளவுக்கு சுட்டால் போதும், ரொம்ப தளவுலன்னு கொதிக்க தேவையில்லை. கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். இதை வந்து இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கிண்டிருங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கையால் பிசைங்க. ஃபஸ்ட்டு கையால் பிசைஞ்சிங்கன்னா சுற்றும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு ரெடி பண்ணிடுறேன். இது மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கொழுக்கட்டை உருட்டுறதுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி இதை சின்ன சின்னதாக கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அப்படி பார்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற சைஸு நம்ம போட்டுக்கலாம். சில பேருக்கு பெருசாக பிடிக்கும், சில பேருக்கு சின்னதாக தான் பிடிக்கும். இந்த சைஸ்னால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சைஸ் பாலு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டி பாலாக செஞ்சு வச்சுக்கோங்க.
இது மாதிரி எல்லா மாவையுமே உருட்டி ரெடி பண்ணி நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். கொழுக்கட்டெல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இட்லி பானையில் துணி போட்டு வச்சுருக்கேன். கீழே தண்ணி ஊற்றிட்டு இது வந்து மேல் தட்டில் தான் வைக்கணும். கீழ் தட்டில் வச்சிங்கன்னா தண்ணி வந்து அதுலேயே அடிச்சு அடித்து தண்ணி ஆகிடும். மேல் தட்டை யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வேகும். எல்லாமே இதில் வச்சுருவோம். கொழுக்கட்டையெல்லாம் அடுக்கியாச்சு. துணியை போட்டு மூடிட்டு ஆவி வந்தவுடனே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் மசாலா ரெடி பண்ணிடலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கணும். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இது வதங்கட்டும். இந்த ஒரு ரெண்டு பச்சை மிளகா, மூணு பச்சை மிளகா ரெண்டாக கீறிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுருவோம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ மூணு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு, இது எல்லாமே மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இப்போ தக்காளி, இஞ்சி, பூண்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை இதில் ஊற்றிடும். இப்போ மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போடுறேன், செக் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். அது மாதிரி மல்லிப்பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு. கொழுக்கட்டையில் நம்ம உப்பு போட்டுட்டோம். இந்த கிரேவிக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருவோம்.
இந்த கிரேவியோட பச்சை வாசனை கொஞ்சம் போகணும், அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதை இந்த பொடியெல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். உப்பு காரம்லாம் இப்போ செக் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இனிக்காது, சமப்படுத்திடும். காரம் உப்பு எல்லாத்தையுமே சமப்படுத்திடும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போடுறேன் நான். அந்த பச்சை வாசனையெல்லாம் மாறிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கிரேவிக்கு தண்ணி ஊற்றிடும். அளவாக ஊற்றிக்கோங்க. நான் ஒரு அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். இது ஒரு திக்கு கிரேவி மாதிரி இருக்கணும். இப்போ கொ இது கொ கொதிச்ச உடனே கொழுக்கட்டையை போட போகிறோம். அதனால் இது கொஞ்சம் திக்கு கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கிரேவி கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்துலேயே நம்ம இந்த கொழுக்கட்டையெல்லாம் இதில் போட்டுருவோம். அப்போ தான் அந்த உப்பு காரம் எல்லாமே இந்த கொழுக்கட்டைக்குள்ளே ஏறும், சாப்பிட நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் போட்டிங்கன்னாக்கா கொழுக்கட்டைக்குள்ளே வந்து கிரேவி போகாது. நல்லா கொதிக்கட்டும். மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க, உடச்சிடாம மெதுவாக அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இது மசாலாலாம் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் மேலே ஊற்றிக்கோங்க. விருப்பப்பட்டால் ஊற்றிக்கோங்க. இது போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைனாக்கா ட்ரையாக இருக்கும். கொழுக்கட்டை வந்து ட்ரையாக இருக்கும். அதனால் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பெரட்டிடுவோம். போதும், ரெடி ஆயிடுச்சு. இது கொத்தமல்லி புதினா தூவிட்டு இறக்கிடுவோம். நம்ம அடி பிடிக்காமல் கிளறிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தூவிட்டு இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை ரெசிபி. இது டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து நான் எடுத்து வச்சு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. காரம் உப்பு மட்டும் கரெக்டான அளவில் போட்டுருங்க. ஓவர் காரம் ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். ஓவர் காரம் ஆயிடுச்சுன்னா லெமன் புழிஞ்சி ஊற்றிக்கோங்க. இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. சூப்பரான ரெசிபி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.